சென்னையில் உங்களோட வீடு வர கனவை நிலவாக்கி கொண்டிருக்கும் உங்களுடைய இட்டு சற்று சென்னை ஏரியல் எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க முடியுங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்கு பார்க்குற மாதிரி நம்ம சேனல் சப்ரைட் பண்ணாதான் சொன்னே சப்ரைட் பண்ணுங்க பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்க உங்கள் பென்ஷன் ப்ராப்ரெண்ட்டி அதான் வீடு லாக்ட்டு பார்த்துருப்பாங்க அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் இந்த லொக்கேஷன் சொல்லிடுறேங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஜங்ஷனுங்க இந்த ரோடு நேராக போனீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் டிமார்ட் போயிடலாம் இந்த சைடில் ரைட்டில் போனிங்கன்னா கோவூர் போயிடலாம்ங்க இந்த சைடு லெஃப்ட்டில் போனீங்கன்னா நீங்கள் வந்து குன்றத்தூர் டு பல்லாரம் டு குன்றத்தூர் மெயின் ரோடு இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் போயிடலாங்க நம்ம பார்க்க வந்து சைட்டு இது தாங்க நல்ல ஒரு பாஸ் லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க இது வந்து கோவூர் சமயபுரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருங்க குண்டரத்தூர் பக்கத்துலேயும் இருக்கும் கோவூருக்கு போகிற வழியிலேயும் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு பிஸியான ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பாருங்கள் நிறைய வண்டிங்க கிராஸ் ஆகிட்டே இருக்குது இது ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க ரைட் சைடில் ஒரு பெரிய பில்டர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து அப்பார்ட்மெண்ட் பண்ணப்படுறாங்க அவங்க எடுத்திருக்காங்க இது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்க்கலாம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிலோ சிக்ஸ்டி லேக்ஸ் இருங்க இந்த சைடில் ஃப்ரண்டில் ஒரு கடை ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு டபுள் பெட்ரூம் வருங்க இந்த சைடில் ஒரு கடை அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயும் ஒரு கடை இருக்குங்க நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் ஒரு ரெண்டு கடை இருக்கும்போது எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து இதாக இருக்கும் பாருங்கள் அது ஒரு ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கடையும் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ஒரு கடையும் இருக்குங்க நல்ல ஒரு பெருசாக வந்து ஒரு ஹோட்டலு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஹார்ட்வேர்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம் அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே இருக்குங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியாவாக அவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அதே மாதிரி இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கடை இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூ வீடுங்க இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் தேர்ட்டி லேக்ஸ் வருங்க இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது மாதிரி இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன்று முப்பத்தஞ்சு வருங்க இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்யூ த்ரீ பெட்ரூம் வீடு இதில் ஒரு ஃப்ரண்டில் ஒரு கடை வந்துடுங்க ஸோ நல்ல ஒரு இது எல்லாமே வந்து கடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து கடை இருக்குங்க நல்ல ஒரு அழகான லொக்கேஷனில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க நம்மளோட ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இங்கே ஒரு ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் தான் இது ஃபுல்லாகவே வந்து ரெசிடென்ஷியலாக தாங்க இருக்குது ஸோ இதில் வந்து இந்த ஒரு வீடு இருக்குதுங்க ஒன் ட்ரோர் அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பெட்ரூம் வீடு அதில் ஒரு கடை இருக்குதுங்க இதோடய வீடு எல்லா இதோட வீடியோ எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் வந்து தெரியுற நம்பர் கால் பண்ணிங்கன்னா வீடியோ வீடியோஸ் அனுப்பிச்சுருப்போம் ஸோ இது வந்து வாங்கிட்டாங்க இது வந்து ஒருத்தர் வந்து டிஸ்கஸ் இருக்காங்க ரைட்டு இப்போ நம்ம பார்க்க வந்த வீடு இதாங்க தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு கடை வருங்க இந்த கடையை பற்றி சொல்லி ஆகணும் ஏன்னா வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் இங்கே வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து இருக்குங்க ஸோ கடை வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கடையும் வந்து நல்ல ஒரு பெருசாகவே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க நீங்கள் ஒரு வெஜிடபிள் ஷாப்லாம் வச்சிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் இந்த இடம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவும் கொடுத்துருக்காங்க மெயின் ரோடு மேலே ஃபார்ட்டி ஃபீட் ரோடு மேலே உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது அதனால ஒரு நல்ல ஒரு கமர்ஷியலுக்கு பக்காவான ஒரு லொக்கேஷன் தான் இந்த ப்ராபர்ட்டி இருக்கும் பாருங்க வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி பார்க்கலாம் பண்றது எல்லாமே நோ ப்ரோக்கரேஜ் தாங்க ஒரு ரூபாய் கமிஷன் தாராளமா தர நம்ம நம்பர் கால் பண்ணிட்டு பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கலாங்க எலிவேஷன் நல்லா அழகாகவே பண்ணிருக்காங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்குலா டிசைன் வச்சு நல்லா ஒரு ஒரு சூப்பராகவே வந்து இந்த எலிவேஷன் பண்ணியிருக்காங்க ரோட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு கார் அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல எலிகெண்டாகவும் அழகாகவும் இருக்குது எவ்வளோ ஸ்பீஷியஸாக இருக்குது பாருங்கள் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தான் இது மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாக வந்து சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க கமர்ஷியலுக்கு தனியாகவும் கரண்ட்டும் வீட்டுக்கு தனியாக கரண்ட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க நல்ல ஒரு எலிவேஷன் டைல்ஸு நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு எல் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த வீட்டை சுற்றி வரலாம் அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா மாடி போகிறதுக்கு உங்களுக்கு வந்து வழி கொடுத்துருக்காங்க இது மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டு மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இல்லை ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு ஹால் தாங்க ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் ஹால் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால்ஸ்லிங் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை செட்டப் நல்ல இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு பெட்ரூமு இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ரெஸ்டாரண்ட் டோர் தான் லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு ஷெல்ஃப் லாஃப்ட்டு எல்லாமே வந்து பெருசாகவே இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க வீட்டில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமோ அழகாக இருப்பாங்க இந்த லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு லாஃப்ட் இருக்குங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குதுங்க ஒரு அஞ்சுக்கு ஏழு சீஸில் வெண்டிலேஷனோட இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க ஏன்னா நிறைய இது மொத்தம் அஞ்சு வீடியோட வீடியோ ஒரே இதில் நம்ம சொல்லியிருக்கோம் டீட்டெயில்ஸு ஸோ ஹாலோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் நல்லா அழகாகவும் இருக்கும் பாருங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சீஸில் வித் வெண்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க கிச்சன் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலையெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க வாட்லர் கிச்சனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் இருக்குதுங்க ஸ்பைஸ் ரேக் நல்லா வந்து பெருசாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு செட்பேக் ஏரியா செட்பேக் ஏரியா நல்ல ஸ்பேஷியஸாக ஒரு இருபது இருபதுன்ற சீஸில் செட்பேக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க இந்த வீடு இந்த வீட்டோட ஃபைனல் பெட்ரூம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஃபைனல் பெட்ரூம் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் ஷூட் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சு என்ற சைஸில் நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ வந்து ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் பாருங்க நல்ல கணப்பாக்கிறதுலாம் போட்டு பக்காவாக இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க இந்த ஏரியா நேரடியில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க அது வேணுன்னா ஸ்கிரீன நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது போன்ற உங்களோடய ப்ராப்பர்ட்டி படிக்கணுமா அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க இதே போன்ற போன்றவங்க